ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி vlog பார்த்தீங்கன்னா ஈவினிங் 5 மணி ஆகுது. இப்போத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து மாடு வந்து கட்டி போட்டிருக்காங்க மேய்ச்சலுக்கு. இப்போ நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா aavarmpoo பறிக்க போகிறோம். இந்த ரயில்வே தண்டவாளம் ஃபுல்லாகவே aavarmpoo நிறைய பூத்து குலுங்குது. நம்ம வந்து அதை வந்து பறிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சாரி ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா ரொம்ப காற்று அடிக்கிறனால என்னால் வந்து வாய்ஸ் ஓவர் தான் கொடுக்க முடியுது. நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும் எந்த அளவுக்கு செடி மரம் எல்லாம் அசையுது அப்படின்னு நினைக்கும் போதே உங்களுக்கு வந்து காற்று எந்த அளவுக்கு வேகமாக அடிக்குது அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. ஆவாரை பூத்திருக்க சாவாரை கண்டதுண்டு அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குது. அந்த பழமொழிக்கு தகுந்த மாதிரி இந்த பூவில் வந்து நமக்கு பல நன்மைகள் கிடைக்குதான். இப்போ நம்ம பறிக்கும்போது பார்த்தீங்கன்னா இதழ்களை மட்டும் தான் நம்ம வந்து பறிக்கணும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா செடியில் வந்து அப்படியே கிளையோட பிடுங்கிட்டு போயிடுறாங்க. அந்த மாதிரி பறிக்கும்போது பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் நமக்கு வந்து பூ இருக்காது. ஸோ மொட்டா இருக்கும்போது அப்படியே விட்டுட்டு அந்த இதழ்களை மட்டும் நம்ம வந்து தனித்தனியாக இந்த மாதிரி எடுத்துக்கணும். ஸோ ப்ளீஸ் பறிக்கும்போது நீங்கள் வந்து மொட்டை விட்டுட்டு வெறும் பூக்களை மட்டும் நீங்கள் வந்து பறிச்சுட்டு வாங்க. இது எல்லாம் இயற்கையாக நமக்கு வந்து கடவுள் கொடுத்த ஒரு நன்மை தான் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இதை வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஃபுல்லாகவே உங்களுக்கு இதழ்களை மட்டும்தான் நான் தனித்தனியாக பறிச்சுட்டு வரேன். ஸோ இந்த மாதிரி நான் வந்து கலெக்ட் பண்ணி கவரில் வந்து போட்டுட்டு இருந்தேன். நிறைய வந்து கிடைக்கிது, அப்படியே நம்ம பறிச்சுட்டே போகலாம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நிறைய பசு வந்து கட்டி போட்டிருக்காங்க மேய்ச்சலுக்கு. இது ஃபுல்லாகவே இயற்கையான உணவு கிடைக்கிறதுனால இப்படி போட்டிருக்காங்க. தெரியுதா உங்களுக்கு? ஃபுல்லாக வந்து மாடு தான். பக்கத்தில் வந்து மாட்டு பண்ணை இருக்கிறதுனால மாடு வந்து அங்கங்கே கட்டி போட்டிருக்காங்க. ஸோ எவ்வளோ மாடு இருக்குது அப்படின்னு பாருங்கள். மழை வந்து இப்போ வந்து கொஞ்சம் மேகமூட்டமாக இருக்கிறதுனால ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. வந்து தொடர்ச்சியாக இல்லை அந்த ஆவாரம் பூச்செடி, கொஞ்சம் அங்கங்கே நிற்கிது. அப்படியே நான் வந்து போகிற வழியில் வந்து பறிச்சுட்டு போகிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக கலெக்ட் பண்ணி காய வச்சு நம்ம வந்து பவுட்ரு பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். அதை இருக்குது, ஆனால் பறிக்க வந்து வாட்டமாக இல்லை. பக்கத்தில் வந்து ஒரு ஆறு மாதிரி போகுது குட்டியாக, தண்ணி இல்லை. இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா aavarmpoo தான். சரி, எப்படி பறிக்கன்னு தெரியல. ஸோ நம்ம வந்து வேறு இடத்துல போய் கலெக்ட் பண்ணிக்கலாம்.
தெரியுதா உங்களுக்கு? மேகம் வந்து அப்படியே மலையை வந்து மறைச்சிட்டு இருக்குது. டார்க் கலர்ல வந்து இருந்தது மேகம். ரொம்ப அழகா இருக்கு பாருங்க. காற்று சத்தம் கேக்குது. வீடியோல வந்து கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக தான் இருக்கும். நான் கொஞ்சம் பார்த்து பார்த்து தான் பறிச்சிட்டு இருந்தேன். இன்னைக்கு காலையில் வர நான் ஒரு பெரிய பாம்பு வந்து பார்த்துட்டேன். அதனால எனக்கு கொஞ்சம் பயமாக தான் இருந்தது. இருந்தாலும் இதை வந்து பூ வந்து அழகாக இருக்குது, இதுக்கு வந்து இதனால் வந்து நமக்கு பல நன்மைகள் கிடைக்குமே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பறிச்சிட்டு இருந்தேன். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அழகான அம்மன் கோவில் இருந்தது. சின்னதாக இருந்தாலும் அவ்வளோ அழகாக இருந்தது அந்த கோவில். இப்போ வந்து கொரோனா அப்படிங்கிறனால அந்த கோவில் நட திறக்கலை. ஒன்ஸ் திறந்ததுக்கப்புறம் நான் அந்த கோவிலுக்குள்ளே போய் பார்த்துட்டு உங்களுக்கு என்ன ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போடுறேன். இங்கே பார்த்தீங்கன்னா ஆடு வந்து நிறைய மேய்க்க விட்டுருந்தாங்க மேய்ச்சலுக்கு. பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், குட்டி குட்டியாக இருந்தது, ரொம்ப அழகாக இருந்தது ஆட்டுக்குட்டி எல்லாமே. அதுவும் பார்த்தீங்கன்னா அவரை செடி அவரைக்கொடி வந்து அங்கே இருந்தது. அதை மட்டும்தான் மோந்து பார்த்து சாப்பிட்டுது. மற்ற இலை தலை கொடுத்து அது வந்து மோப்பம் பிடிச்சிட்டு அப்படியே ஓடிடுது திரும்பி பார்க்காம. ரொம்ப அழகாக இருந்தது இந்த காட்சி எல்லாமே. இந்த aavarmpoo வந்து நம்ம சாப்பிட்றதுனால நீரிழிவு நோய்க்கு வந்து ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதை வந்து பவுடராக்கி நம்ம வந்து அதை டீ போட்டு குடித்தாலும் சரி, மற்றபடி என்ன ஒரு உணவில் வந்து நம்ம சேர்த்து நம்ம சாப்பிட்டாலும் இதோட பலன் வந்து நமக்கு முழுமையாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா முகத்தில் வந்து நம்ம பேக் மாதிரி கூட இதை வந்து ப்ரிப்பேர் பண்ணி போடலாம். ஸோ நிறைய வந்து நன்மைகள் இருக்கக்கூடிய இந்த ஆவாரம் பூச்செடி வந்து பார்த்தீங்கன்னா இயற்கையாக நமக்கு வந்து கிடைக்கிது. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஃபுல்லாகவே நான் வந்து மொட்டை விட்டுட்டு தான் பறிச்சிட்டு இருந்தேன். எப்படியா இருந்தாலும் இங்கே நம்ம கொஞ்ச நாள் இருப்போம், அதனால் வந்து இந்த மொட்டை வந்து நம்ம பூக்க பூக்க நம்ம வந்து பறிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் மொட்டை மட்டும் விட்டுட்டு பூக்களை மட்டும் பறிச்சுட்டு வந்தேன். மேகம் வந்து நல்லா கருத்து போய் இருந்தது. அந்த பக்கம்லாம் கொஞ்சம் நிறைய இருக்குது, ஆனால் வந்து பறிக்க முடியல, தாண்டி போகலில. என்னால் முடிஞ்ச அளவுக்கு கிட்ட இருக்கிறத மட்டும்தான் பறிச்சுட்டு வரேன். அதுவே பார்த்தீங்கன்னா நிறைய கிடைக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த பூ வந்து எந்த ஏதாவது மூலிகை அப்படின்னு தெரிஞ்சிருந்தால் சொல்லுங்கள். இது வந்து செடியில் வரல பார்த்தீங்களா, கொடியில் வருது. நிறைய வந்து எக்கச்சக்கமாக இருக்குது. ஒத்த இதழ் மட்டும் இருக்கிற மாதிரி இருக்குது. இது வந்து இந்த சைடு ஃபுல்லாகவே இருக்குது. என்னன்னு தெரியல எனக்கு. இலை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்குது. ஸோ யாராவது தெரிஞ்சதுன்னா கமெண்ட்டில் வந்து தெரியப்படுத்துங்க. இது வந்து ஃபுல்லாக மண்ணை அரித்து மடு இந்த மாதிரி இருக்குது ஒரு பள்ளத்தில்.
இது வந்து அடுத்த ட்ராக்குக்கு வந்து இது போட்டிருக்காங்களாம். இது வந்து ஒரு ட்ராக் தான் இருக்குது இந்த இடத்துல. ஸோ இன்னொரு ட்ராக் வர்றதுக்காக இந்த மாதிரி பள்ளம் போட்டிருக்காங்க. ஸோ அதில் இறங்கி கூட நிறைய செடி இருக்குது, பறிச்சுட்டு வரேன். தண்டவாளத்தில் கல்லில் நடக்க கஷ்டமாக இருக்குல்ல, அப்படியே டெய்லி நடந்து வந்தால் பழகிடும் போலுக்கு. இதோ பாருங்க, அதில் எவ்வளோ கொத்தாக கிடக்குன்னு, கஷ்டம் போலுக்கு எடுக்கிறதுக்கு. இதில் இறங்கி தான் ஏறி எடுக்கணும்.
என்ன எப்படி இருக்கியா? பேரன் எப்படி இருக்கான்?
எல்லாரும் நல்லா இருக்கா. உங்களை தான் நீங்கள் இங்கே வரது இல்லை.
நானும் அங்கே போயிட்டோம்ல.
செம்பரியாடு ஓய் ஹாய் சொல்லு.
ஆமாம்,
ஒன்று தானா?
அவர் வர
நம்ம ஏடி வீட்டுக்கு அடுத்த வீடு ஊருக்கெல்லாம் வாங்க முடியல.
பா பா பா.
பா பா பா. அப்படியே பார்த்தா தண்டவாளம் முடிஞ்சு இந்த ட்ராக் வந்து இது வந்துட்டோம். ரயில்வே ஸ்டேஷன், எங்கள் ஊர் ரயில்வே ஸ்டேஷன். இந்த ஊருக்குள்ளே சினிமாலாம் வரும்ல, ஆளே இல்லாத ரயில்வே ஸ்டேஷன் அந்த மாதிரி இருக்குது. நிறைய பேர் வாக்கிங் மட்டும் போகிறாங்க. இப்போ கொரோனா அதனால எல்லோரும் வந்து வாக்கிங் போகிறதுக்கு வந்து நல்ல வசதியாக இருக்குது. அது மேலேயே நான் நடந்து போயிட்டுருக்குறோம். எங்கே பார்த்தாலும் மலை, ஆடு மாடு கோழி இதான் இருக்குது, சுற்றி சுற்றி இதான் இருக்குது. அப்படியே இந்த பக்கம் கொஞ்சம் தள்ளி நடந்து வந்தோன்னா ஒரு ஆஞ்சநேயர் கோயில் ஒன்று இருக்குது இங்கே. நான் இங்கே எப்போ வந்தாலும் இந்த கோவிலுக்கு வந்து வருவேன். எனக்கு ரொம்ப வந்து மன அமைதியை தரும் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அதுக்கு அந்த மாதிரி நடந்து போயிட்டே இருந்தோம். இது பார்த்தீங்கன்னா பசுமை வீடு அப்படி சொல்லுவாங்கல்ல, கவர்மெண்ட் வந்து கட்டி கொடுத்த வீடு அப்படின்னு நினைக்கிறேன். அந்த வீடு வந்து பார்க்க நல்லா இருந்தது. இந்த அடிப்பம்பு பார்த்தோன்னா தண்ணி வரல, இருந்தாலும் நம்ம வந்து அடித்து பார்ப்போமே, பழைய நினைவுகள் வந்து வந்தனால அடித்து பார்த்தேன். இப்போ நம்ம வந்து இந்த சப்வேக்குள்ளே தான் போக போகிறோம். இது வந்து இப்போ புதுசாக ரோடு கட்டியிருக்காங்க. அப்படியே போனீங்கன்னா மேலே வந்து புது ரோடு போட்டிருக்காங்க. நம்ம வந்து ஏற்கனவே நிறைய வீடியோவில் பார்த்துருக்கோம், 2-3 வீடியோ போட்டிருக்கேன். இப்போ இதுக்குள்ளே போய் தான் நம்ம போகணும். இருட்டாக இருக்குது, எக்கோ கேட்குது பாரு.
இப்படி போனால் அடுத்த ரோடு வந்துடுது.
அதான் கண்டிப்பா நேரத்தே
இது ஒத்தப்பனை மரம்,
பார்த்தா காசு எங்கேருந்து வரும்?
பாறை உடச்சி கிடக்கு. இங்கே இல்லையா பூ எதுவும் இல்லையா? ஆமாக்கா தனியாக இருக்க ஏன்?
இது கேட்க நான் பயந்து உனக்கு போட்டாச்சு.
ஏமா
அழகா இருக்கு பாரு. வரையா நல்லா இருக்கு கலர்.
ஓய் வரையா? காட்டு பூனையா? லேய், இந்த ரோடு தெரியுதா? பக்கத்துல ஒரு ஆஞ்சநேயர் கோவில். ஸோ போய் சாமியை கும்பிட்டுட்டு வந்தாச்சு. அந்த பாதைக்கே நடந்து வந்தால் மெயின் ரோடு, இந்த புதுசாக போட்டிருக்க ரோடு வந்துடுச்சு. நம்ம அதில் அப்படியே ஏறிடலாம். இப்படி ஒரு அமைதியான வாழ்க்கை, சுத்தமான காற்று எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தென்னந்தோப்பு. அப்படியே நடந்து வந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பெரிய புளிய மரம் ஒன்று இருந்தது. ஊரோரம் புளிய மரம் அப்படிங்கிற மாதிரி ஊர் ஓரத்தில் வந்து இருந்தது. என்னடா 2-3 பேர் நிற்கிறாங்களே அப்படின்னு போய் கிட்ட போய் பார்த்தா, 2-3 நாளாக நான் வாக்கிங் போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த மரத்தை சுற்றி வந்து ரெண்டு ரெண்டு பேர் நின்று ஏதோ பறிச்சிட்டு இருந்தாங்க. என்னதான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்க்கலான்னு போய் பார்த்தா கருவேப்பிலை. கருவேப்பிலை பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன செடியிலேருந்து பெரிய பெரிய மரம் வரைக்கும் அந்த புளிய மரத்தை சுற்றி வளர்ந்துருந்தது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எவ்வளோ இருக்குது பாருங்கள். குட்டி குட்டி செடியாக வந்து இருந்தது. அவ்வளோ ஒரு வாசனை. வாக்கிங் போகிறவங்க எல்லாமே வந்து ஃபுல்லாக வந்து பறிச்சுட்டு போயிட்டு இருந்தாங்க. கேட்கவா வேணும், மரம் மட்டும் தான் இருக்குது, பாதி இதில் வந்து கம்பு தான் தெரியுது. அந்த அளவுக்கு பறிச்சுட்டு போயிட்டு இருந்தாங்க. நாங்களும் போயிட்டு அப்படியே என்னதான் இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு நாங்களும் கொஞ்சம் கொஞ்சம் இல்லை நிறையவே கருவேப்பிலை பறிச்சுட்டு வந்தோம். புளிய மரத்தில் வந்து புளி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். இல்லை, இப்போதான் வந்து பூவே விடுது. ஸோ புளிய இலையை மட்டும் பார்த்துட்டு அப்படியே வந்துட்டோம். இது பார்த்தீங்கன்னா சப்பாத்தி கள்ளி நான் வந்து பார்த்துருக்கேன். அதுவும் வந்து ரொம்ப நாள் கழித்து பார்க்குற மாதிரி இருந்தது. அதையும் வந்து வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே நாங்கள் வந்து வீடு வந்து சேர்ந்துட்டோம். வீட்டில் வந்து வந்த உடனே பார்த்தீங்கன்னா இந்த பூவை வந்து க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து கொட்டிட்டோம். ஒரு வெள்ளை துணியில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொட்டி அந்த காம்பு, அதுக்கப்புறம் அதில் வந்து பூச்சி 1-2 இருந்தது, அது எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு வெறும் இதழ்களை மட்டும் நம்ம வந்து காய வச்சுக்கணும். காய வச்சுட்டு வெயிலில் வந்து இதை வந்து எக்காரணம் கொண்டு வெயிலில் வந்து நம்ம காய வைக்கக்கூடாது. சூரிய ஒளி பட்டுது அப்படின்னாலே அதோட கலர் வந்து சேஞ்ச் ஆகிடும். ஸோ வந்து ப்ரௌன் கலராக தான் நமக்கு வந்து பவுட்ரு வரும். இது பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான மெத்தடில் வந்து நம்ம சூரிய ஒளி படாமல் நிழலில் காய வைக்கும்போது எல்லோ கலர்லேயே உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அதனால வந்து நான் வீட்டுக்குள்ளேயே காய வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெள்ளை துணியில் போட்டுட்டு சேம் அதே வெள்ளை துணியை போட்டு நான் மூடி வச்சுட்டேன். இது வந்து 2 நாளில் காஞ்சிடும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ வந்து இந்த மாதிரியான மெத்தடில் வந்து காய வச்சுட்டேன். இதை வந்து பவுட்ரு பண்ணி நம்ம வந்து குடிக்கும்போது டீ போட்டு சாப்பிட்லாம், அதுக்கப்புறம் தொகையல் பண்ணி சாப்பிட்லாம், சட்னி பண்ணி சாப்பிட்லாம். அது மட்டும் இல்லாமல் நீரில் வந்து, அதாவது தண்ணியில் வந்து நம்ம கலந்து கொதிக்க வச்சு நம்ம குடிக்கலாம். அந்த மாதிரி எல்லாம் பண்ணும்போது நம்மளோட உடம்புக்கு வந்து முழு சத்து வந்து கிடைக்குமா. இது வந்து நாட்டு மருந்து கடையில் விற்கிறாங்க இல்லையா, இதை வந்து நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாக பறித்து 90 நாளுக்குள்ளே நம்ம வந்து இதை வந்து பயன்படுத்திடணும். இந்த மாதிரி பயன்படுத்தும் போது நம்மளுக்கு வந்து முழு சக்தி வந்து அதில் வந்து கிடைக்கும், அதாவது முழு சத்தும் நமக்கு கிடைச்சிடும். பார்த்தீங்கன்னா நைட் ஆயிடுச்சு. ஸோ எங்கள் அம்மா வந்து பார்த்தீங்கன்னா கொழுக்கட்டை பண்ணிட்டு இருந்தாங்க. நைட்டு டிஃபனே எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா கொழுக்கட்டை தான் நேற்று. அதிலே வந்து காரம், அதுக்கப்புறம் இந்த மாதிரி பிளெயினாக கூட செஞ்சு கொடுத்துருந்தாங்க. ஸோ ரொம்ப அழகாக இருந்தது, டேஸ்ட்டாக இருந்தது. இதை வந்து நான் தனி வீடியோ வந்து ஒரு நாள் நான் போடுறேன். தண்ணி வந்து நல்லா கொதிக்க வச்சுட்டு வந்து அப்படியே உருட்டி வந்து எங்கள் அம்மா போட்டுட்டாங்க. ஸோ சுத்தமாக கரையவே இல்லை, நல்லா இருந்தது. நான் கரைஞ்சிடுமோ அப்படின்னு பயந்துட்டு இருந்தேன். ஸோ ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. பசங்க வந்து கொழுக்கட்டையாக நைட்டு டிஃபன் அப்படின்னு கேட்டுட்டு இருந்தாங்க. இது பார்த்தீங்கன்னா காரம் வந்து தனியாக பண்ணியிருந்தாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். Bye, take care.